மரியாதைக்குரிய அண்ணன் ஆர்எம்பி அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது வந்து அவர் சொந்த பந்தங்களுக்கு, அவருடைய கட்சியை சேர்ந்தவங்களுக்கு மட்டுமல்ல, சினிமா துறையில் இருக்கிற எல்லாத்துக்குமே அது ஒரு பெரிய இழப்பு தான். பொதுவாக நாணயம்னு சொன்னால் அதுக்கு ரெண்டு பக்கம்னு சொல்லுவாங்க. ஆர்எம்பி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரே பக்கம் தான் நாணயம் அப்படின்னா அது விசுவாசம் அப்படிங்கிறது தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட எத்தனை வருஷமாக அவர் வந்து இருந்தது எனக்கு தெரிஞ்சு அவங்க குடும்ப, அதாவது அவருடைய குடும்பத்தினுடைய உறவுகளை விட அதிகமான அக்கறை எடுத்து அவர் கூட இருந்து அவருடைய ஒவ்வொரு வளர்ச்சியிலையும் சினிமாலையும் சரி அரசியலையும் சரி அதுக்கு வந்து அரண் மாதிரி இருந்து அவ்வளோ அவர் வளர்ச்சியில் அக்கறை எடுத்தவர் ஆர்எம்பி அண்ணன் அவர்கள். ஸோ அது தலைவர் வாயாலேயே சொல்லி சொல்லி நான் பல தடவை கேட்டிருக்கேன். அதே மாதிரி சினிமாவில் வந்து நிறைய பேர்த்துக்கு நான் வந்த புதுசில் அவங்க என்னுடைய படங்களெல்லாம் வந்து நிறைய படங்கள் பார்த்துட்டு அவருடைய அபிப்பிராயங்கள், கருத்துக்கள் சொல்லுவார், வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. சினிமாவில் இருக்கவங்களுக்கும் எத்தனை பேருக்கு எவ்வளோ உதவியாக இருக்கார் அப்படிங்கிறதுலாம் இருக்குது. ஆர்எம்பி அவர்களை பற்றி, அதாவது அவர் சுற்றி இருந்தவங்க எல்லாருமே ரொம்ப சுபிட்சமாக இருக்காங்க, எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. நல்லா பொருளாதார ரீதியில் ரொம்ப அந்த அளவுக்கு அவர் எல்லாத்துக்கும் உதவியாக இருந்தார். அவரே அந்த அளவுக்கு இருந்தார் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா கடைசியில் சொல்லும்போது கூட அதை தான் சொல்லுவாங்க, அவர் சுற்றி இருந்தவங்க தான் ரொம்ப நல்லா இருந்தாங்க. ஸோ எல்லாரையும் வாழ வச்சார், எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் நம்பினவங்க எல்லாத்துக்குமே கை கொடுத்து பண்ணியிருந்தார். குறிப்பாக புரட்சி தலைவர் தான் அவர் மனசில் அவர் வந்து அண்ணா இதய கனின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு அவர் இதயத்தில் இருந்த ஒரு கனி அப்படின்னு சொல்லுது ஆர்எம்பி அவர்களை தான் நான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ அக்கறையாக இருந்தார். ஸோ அவருடைய மறைவுங்கிறது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அவங்க குடும்பத்தார்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கிறேன். அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.